இப்போ எதுக்கு வந்திருக்க அப்படின்னா, இப்போ நானும் என் மனைவியும் சேர்ந்து தான் வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பேரண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ இப்போ பசங்களை நான் வந்து சீரமைக்கணும்னா அதுக்கு நான் முதல்ல ஒழுங்காக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்தது. செகண்ட், ஒரு லைஃப் ஸ்டைலில் ஒரு சின்ன சேஞ்ச் வேணும், பெருசாக பண்ண வேணாம், ஒரு சின்னதாக ஆரம்பிக்கலான்றதுக்காக தான் இந்த அடிப்படை கோர்ஸ்க்கு அம்மாவே பரிந்துரைச்சாங்க. ரொம்ப நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் லீவ், அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால நானும் மனைவியும் கிளம்பி வந்துட்டோம். 5 நாள் பசங்களை அம்மா அப்பா கிட்ட விட்டுட்டு. ஸோ இப்படி தான் ஆரம்பிச்சது செகண்ட் இன்னிங்ஸ். ஆனால் இந்த 5 நாள் கோர்ஸை பற்றி சொல்லணும்னா, முதல் நாள் அட்மிஷன் போனோடனே அந்த மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தேன். அதில் இந்த ஸ்கெடியூல் படிக்கும்பொழுது ஒரு தயக்கம் இருந்துச்சு, எப்படி இவங்க 5 நாளில் இவ்வளோத்தை முடிப்பாங்க? அதில் மேலே வேற போட்டிருந்தாங்க, நாங்கள் டைமுக்கு ஆரம்பித்து டைமுக்கு முடிப்போம்னு. அது ரொம்ப சேலஞ்ச். அது இல்லாமல் சொல்லிக் கொடுக்காம இவங்க டைம் மேனேஜ்மெண்ட்டும் சேர்த்து சொல்லி கொடுத்துட்டாங்க. அது அந்த ஸ்கெடியூலில் மேலேயே போட்டாங்க, நாங்கள் டைமுக்கு ஆரம்பித்து டைமுக்கு முடிப்போம். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இங்கே 90% பேர் வந்து அந்த 10-5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துடுறோம். நம்ம நார்மலாக பண்ணுவோமான்னு தெரியல, பட் இங்கே அந்த ஒரு ஃபாலோ பண்ணோம். பயிற்சிகள் பொறுத்த வரைக்கும் உடல், உயிர், மனம் அந்த மூணுத்தையும் பிரித்து அது ஒன்னொன்றுத்துக்கும் தனித்தனியான பயிற்சியை மகரிஷி ஆராய்ஞ்சி அதை பேராசிரியர்கள் வழியாக நமக்கு சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்தது. மெட்டீரியல்ஸும் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, படிக்கிற மாதிரி இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம் மெட்டீரியல்ஸ். ஏன்னா சில மெட்டீரியல்ஸ் படிக்கும்போது நமக்கு இது படிக்கணுமா அப்படின்னு தோணும். இந்த மெட்டீரியல்ஸ் நீட்டாக இருந்தது. உடல் பயிற்சிக்கான புக்கு சின்னதாக இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை, அது அழகாக படித்து புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. பயிற்சிகள் ரொம்ப அதோடைய அர்த்தம் என்ன, ஏன் நம்ம பண்ணணும், இது பண்ணால் என்ன பலன் இருக்கும், ஒன்னொன்றுத்தையும் அழகாக சொல்லி கொடுத்தாங்க. காயக்கல்ப பயிற்சியுடைய தத்துவம், அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், நமக்கு நம்ம பண்ணால் என்ன ஆகும், இப்போ குழந்தைலாம் பிறந்துடுச்சு பட் இப்பயும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் பண்ணணும், ஏன்னா இனிமேல் வாழ்கிற வாழ்க்கைக்கு அது தேவைன்றதை நல்லா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தவங்கள், எதுக்காக தவம் பண்ணணும், பண்ணால் நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்ற எல்லாத்தையும் ரொம்ப விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்பீச்சஸில் வர அந்த நமக்கு எண்ணம் ஆராய்தரட்டும், சினத்தை நம்ம எப்படி தவிர்க்கணும், அப்புறம் வந்து எப்படி கவலையை ஒழிக்கணும், அதெல்லாம் ரொம்ப நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது என்ன ஆச்சுன்னா, இந்த ட்ரைலர் மாதிரி போட்டு காமிச்சதுனால அகத்தாய் 1 2 3க்கு நமக்கு வரணுன்ற ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. ஸோ அதனால நானும் என் மனைவியும் ரிமைனிங் இருக்க கோர்ஸை அதை முடிச்சுட்டு, என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு லைஃப், ஒரு சின்ன ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்கு இது போங்க அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.